Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜைங்க. இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சதுக்காக ஒரு வீடியோ எடுத்திருக்கேங்க. வரலட்சுமி பூஜை இருந்தாக்கா வந்து நம்ம நினச்ச காரியம் நிறைவேறும்னு சொல்லி சொல்லுவாங்க. குடும்பத்துக்கும் ரொம்பவே நல்லது. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜை பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள்.
பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு மார்க்கெட் போயிருந்தோங்க. பாருங்க எவ்வளோ ஒரு கும்பலாக இருந்துச்சு. எல்லாமே பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்க வந்திருந்தாங்க. சரி ஃபஸ்ட்டு பூ வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். பூ வந்து ஒரு முழமே எழுபது ரூபா சொன்னாங்க. சரின்னு ஒரு ரெண்டு கடையில் விசாரித்து பார்ப்போம்னு விசாரித்து பார்த்தோம். எல்லா கடையிலுமே அதே ரேட்டு தான் சொன்னாங்க. சரி எங்களுக்கு ஒரு அஞ்சு முழம் தேவைப்பட்டது, சரி வாங்கிடலான்னு வாங்கினோங்க. குறைச்சிலாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இங்கிட்டு பார்த்தோம் ஒரு அன்னாசி பழம் விற்றாங்க. சரி ஒரு ரெண்டு பழம் வாங்கலான்னு சொல்லி கேட்டோம். ரெண்டு பழம் ஐம்பது ரூபா சொன்னாங்க. அதுவும் வாங்கிட்டோம். பாருங்க வாழை மரம் விற்றாங்க. ரெண்டு மரம் நூறுரூவான்னு சொல்லி சொன்னாங்க. சரி கொஞ்சம் குறைச்சி கொடுங்கண்ணான்னு சொன்னோம். ரெண்டு மரம் ஒரு எண்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதுக்கு மேலே குறைக்க மாட்டோன்ட்டாங்க. சரி டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போய் பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்புனோங்க. தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டோம் பூஜைக்கு. பாருங்க எவ்வளோ டா டிராஃபிக்காக இருக்குது. நின்று நின்று தாங்க போகிற மாதிரி ஆயிடுச்சு. இதுலேயே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பூஜை டைம்லாம் இல்லைன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க ரோடு. சாமியை அலங்கரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. பாருங்க பாதி தான் அலங்கரிச்சிருக்கேன். சரி இதை வீடியோவாக எடுத்து வச்சிருக்கலான்னு வச்சுருக்கேன். ஃபுல்லாக முடிச்சுட்டு காமிக்கிறேங்க. பாருங்க பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. நான் இன்றைக்கி சுண்டல் பண்ணேங்க. பருப்பு போலி, புளியோதரை, இன்னும் தயிர் சாதம்லாம் பண்ணலாங்க. அதுக்கெலாம் டைம் இல்லை. ரவா லட்டு இதெல்லாம் கடையிலேயே வாங்கிக்கிட்டேங்க. சாமிக்கு வளையல், ப்ளவுஸ் பிட்டு, வெல்லம், கொப்பரை தேங்காய், முறுக்குங்க. இதெல்லாம் ஃப்ரூட்ஸு, ஆப்பிள், வாழைப்பழம். பாருங்க எங்கள் வீட்டில் இருக்க சாமியோட சிலைலாம் சின்ன சின்னதாக வச்சுருக்கேன். இது வந்து விளக்கு வந்து ரொம்ப நேரம் எரிஞ்சதுனால கொஞ்சம் கருப்பாயிருச்சுங்க, வேறெல்லாம் எதுவும் இல்லை. பாருங்க அம்மனை அலங்கரிச்சிருக்கதை காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது என்னோட பொண்ணுங்க. இது ரெண்டும் பக்கத்து வீட்டு பசங்க சாமி கும்பிட்றதுக்காக வந்தாங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அம்மன். பசங்கள்லாம் கோயிலுக்கு போகலான்னு சொன்னாங்கங்க. அதனால் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இங்கேருந்து ஒரு கிலோமீட்ரு தாங்க. பாருங்க பார்க்கவே பனிமூட்டமாக இருக்குது. கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க கர்நாடகாவில்.
இது வந்து கடை வீதிங்க. கர்நாடகாவில் வந்து இந்த வரலட்சுமி பூஜையை வந்து தவறாமல் எல்லாத்து வீட்லேயுமே கொண்டாடுவாங்க. நம்ம எப்படி பொங்கல் கொண்டாடுறோமோ அது மாதிரி கொண்டாடுவாங்க. பாருங்க லைட் செட்டிங்லாம் பார்க்கவே பாருங்க எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கோவில் தெரு வந்தாச்சுங்க. கோவிலும் பாருங்க லைட் செட்டிங்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து லட்சுமி நாராயணா கோவிலுங்க. கோவில் உள்ள வந்து வீடியோ எடுக்க விட மாட்டேன்னு சொன்னாங்க ஒருத்தவங்க. சரி உள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டே போனோங்க. சரி இன்னொரு டைம் சொன்னால் பார்த்துக்கலான்னு. இது வந்து ரொம்ப பெரிய கோயிலுங்க. அவ்வளோதாங்க, எடுக்க விடலைங்க. அதனால் வந்து வீடியோ கட் பண்ணிட்டோம். எவ்வளோ பெருசாக இருக்குது கோவில்.
இந்த வீடியோ பார்த்த எல்லோருக்குமே எந்த குறைகளும் இல்லாம மன நிம்மதியோட இருக்கணும்னு சொல்லி நானும் அம்மனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. வணக்கங்க.